Hi friends, good morning. நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஈஸியான ஒரு சன்னா வச்சு ஒரு குருமா தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், 2 இந்த பிரிஞ்சி இலை போட்டிருக்கேங்க. கூடவே வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. போட்டுட்டு அது நல்லா வதங்கிட்டுருக்கட்டும். வீடியோ பார்த்துட்ருக்கீங்க யாராவது சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். கந்த சஷ்டி விரதம், கந்த சஷ்டி இருக்கிறவங்க விரதம் இருக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இந்த குருமா பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இது வந்து ஒரு one Pot kurma தாங்க. எப்போவுமே நம்ம குருமா செஞ்சால் இந்த சன்னா மூக்கடலை இல்லைன்னா பட்டாணி சுண்டல் அதெல்லாம் வந்து தனியாக வேக வச்சு நம்ம எடுத்துப்போம். நான் இப்போ வந்து தனியாலாம் வேக வைக்கலைங்க. குக்கரில் ஒரே one Pot ரெசிபியை தாங்க செய்கிறேன். இந்தமாரி செய்யும்போது நமக்கு அந்த தண்ணி வந்து வேஸ்ட்டும் ஆகாது. நம்மளுக்கு வந்து அந்த சத்துக்கள் வந்து அப்படியே நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது இதுக்கு என்ன தேவை, அது 2 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு உருளைக்கிழங்குங்க. இப்போ கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினா போதுங்க. அதை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு செய்கிறதுனால நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டைமும் வந்து சேவ் ஆகும் மார்னிங் டைமில் இந்த மாதிரி செய்யும்போது. பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நம்ம 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாமே ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி, கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு காலையில் டைமில் கொஞ்சம் டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டும் ஆகாது இந்த மாதிரி செய்யும்போது. ஏன்னா நம்ம ஒரு சில நேரத்தில் அந்த சுண்டல், இந்த சன்னா முக்கடலை அந்த மாதிரி வேக வச்ச தண்ணியை வந்து ஒரு சில நேரத்தில் ஊற்ற மாட்டோம். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, குருமா, தோசை இட்லி அதுக்கெல்லாம் நல்லா செட் ஆகுங்க. இப்போ வந்து நைட்டே நான் வந்து சன்னா முக்கடலை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுதுங்க. அதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். அதையும் அப்படியே சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூளுங்க, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம்ல வீட்டில், அந்த மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு வேணுன்றதுக்காக கொஞ்சோண்டு கறி மசாலா போட்டிருக்கேங்க. இந்த என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா சக்தி மசாலா. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா பவுட்ருங்க. இது போட்டுக்கோங்க இந்த டைமில். இன்னும் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த கறி மசாலா வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போட்டால் கொஞ்சம் நல்லா கலராகவும் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் வருங்க குழம்பு. போட்டுட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இந்த டைமில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இந்த டைமில் போட்டுக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை மட்டும் தான் இருந்தது, போட்டுட்டேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அதே மாதிரி குக்கர் விசில் எடுத்துகிட்டு நம்ம திறக்கும் போது அப்பயும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து தண்ணி ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து குக்கர் வந்து விசில் போட்டு மூடிடலாங்க. என்கிட்ட கருவேப்பிலை மட்டும் தான் இருந்ததுனால கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க இந்த டைமில். இப்போ போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில், 5 விசிலுங்க. 3லேருந்து 5 விசில் எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டான ஒரு சன்னா குருமா நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. 5 விசில் விட்டுக்கோங்க. 5 விசில் விட்டுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஒரு சூப்பரான சன்னா குருமா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் தாங்க இதை செய்கிறதுக்கு எனக்கு வந்து. நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். அந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு இந்த சன்னா எல்லாமே வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு குருமாவாக கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க மேலே. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.